namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த வட்டாட்சியராக இருக்கக்கூடியவர்கள் வரதராஜன் முதல் சக்திவேல் வரை என்னென்ன நல்லது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற சில விஷயங்களையும், ஊழல் முறைகேடுகளை அதிக அளவுக்கு சப்டிவிஷன்லேருந்து பட்டா மாறுதலேருந்து ஏழை எளிய மக்கள் வயிற்றில் அடித்தவர்கள் இந்த வரதராஜன், சக்திவேலு என்ற இரண்டு நபர்களை பற்றி நம்ம அவ்வப்போது பல்வேறு கட்டங்களில் செய்தியை வெளியிட்டோம். இதில் வரதராஜன் நம்மள்கிட்ட தாக்கு பிடிக்க முடியாமல் அடுத்த வட்டத்துக்கு ஓடிட்டார். சக்திவேல் நம்மள்கிட்ட தாக்கு பிடித்தார். நம்மளை போன்ற நிறைய பேர்த்த அவர் பார்த்துருக்கார். நிறைய பெருந்தலைகள் அவருக்கு ஆதரவாக இருந்து அவரை காப்பாற்றி விட்டார்கள். இன்று ஊழல் வழக்கிலே அவர் மாட்டிக்கொண்டு விசாரணை வளையத்தில் இருக்கார். அவர் என்றைக்காக இருந்தாலும் ஒரு நாள் விசாரணை வளையத்துக்குள்ளே போவார். ஏழை எளிய மக்களுடைய வயிற்றில் அடிச்சிருக்கார். பணக்காரவங்கள்ட்ட வாங்குறதுங்கிறத வேற விஷயம். ஏழை எளிய மக்களை வயிற்றில் அடிச்சிருக்கார். அப்படிங்கும்போது இப்போ அதற்கெல்லாம் மாற்றாக ஒரு வட்டாட்சியர் வந்திருக்கார். அவர் தான் கவியரசன். குளத்தூர் வட்டாட்சியரகத்தில் கவியரசன் என்ற ஒரு வட்டாட்சியர் வேலைக்கு வந்து ஒரு மாதத்திற்குள்ளே, அதுவும் இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து பல பென்ஷன்களுடைய திட்டங்கள் கிடைக்க வேண்டும் என்று வேலை நிறுத்த போராட்டங்கள் ஈடுபட்டிருந்த காலகட்டத்தில் இவர் ஒரு வேலை பண்ணியிருக்கார். ஒரு நல்ல வேலை. அது என்ன நல்ல வேலைன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பாக வீரசிங்கவர்மன் என்ற ஒரு மன்னனால் செதுக்கி மலைகளை குடைந்து உருவாக்கப்பட்ட அந்த மலையடிப்பட்டி கிராமத்திற்கு அருகில் உள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடைகோடியில் இருக்கக்கூடிய செங்களூர் வருவாய் கிராமத்திற்கு பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மக்கள் தொடர்பு முகாம், அதாவது திருமண உதவித்தொகை, ஆதரவற்ற உதவித்தொகை ஆதரவற்ற உதவித்தொகை, ஊனமுற்றோருக்கான வாகனங்கள், இலவச வீட்டுமனை பட்டா, புதிய ரேஷன் கார்டு, இலவச மத்திய மாநில அரசு மத்திய மாநில அரசு வழங்கும் இலவச வீடு திட்டங்கள் போன்றவைகளுக்கு எல்லாம் கிடைப்பதற்கு இந்த புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி அருகில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடைகோடியில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி அருகில் உள்ள செங்களூர் வருவாய் கிராமத்திற்கு தான் வேலைக்கு வந்து ஒரே ஒரு மாத காலத்தில் கவியரசன் வட்டாட்சியர் இந்த மக்கள் தொடர்பு முகாமை உருவாக்கி அங்கு மாவட்ட ஆட்சியர் வரவழைத்து, அதுபோல் டிஆர் டிஆர்ஓ வேளாண்மை இணை இயக்குனர் பெரியசாமி, தோட்டக்கலை துணை இயக்குனர் அழகுமலை மற்றும் இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் செல்வநாயகி, அப்புறம் வந்து கேஆர்என் போஸ் ஒன்றிய பெருந்தலைவர், புதுக்கோட்டையினுடைய மாவட்ட செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செல்லப்பாண்டி, மத்திய ஒன்றிய செயலாளர் சண்முகம், இன்னும் பல பேர் அங்கே வந்திருக்காங்க. அரசியல்வாதிகளும் வந்திருக்காங்க, அரசு அதிகாரிகளும் வந்திருக்காங்க. இங்கெல்லாம் வந்திருந்து இந்த திட்டங்களை மேற்பொழி நிரு திருமண உதவித்தொகை, ஊனமுற்றோருக்கான உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா போன்ற திட்டங்களை எல்லாம் வழங்கி இருக்கிறார்கள். உண்மையாகவே நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் வட்டத்திற்கு இப்படி ஒரு வட்டாட்சியர் அருமையான ஒரு மக்கள் பணி செய்யக்கூடிய வட்டாட்சியர், அதாவது மனிதநேயம்னு சொல்லுவாங்க, அந்த மனிதநேயம் அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம இதுவரையிலையும் பார்த்ததில்ல, மனிதநேயம் அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நான் அவரை பார்த்ததில்லைன்னு சொன்னேன், ஆனால் மனிதநேயம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், ஏழை எளிய மக்களுக்கு அப்படின்னா உடனே போய் எதையா இருந்தாலும் செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவம் கொண்டவர். சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து அந்த மாதிரி வந்திருப்பார்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த மனிதநேயம் அப்படி இருக்குது. மிருகத்தனமான குணம் வந்து வரதராஜன்ட்ட இருந்துச்சு, சக்திவேலுட்ட இருந்துச்சு. அவங்க அதனால தான் பணம் பணம் பணம், காசு பணம், கல்குவாரி கிரசல் எல்லாத்துலேயும் பணம், சப்டிசரில் பட்டா மாறுதலில் எந்த ஏழை எளிய மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, தான் பாக்கெட்டுக்கு தேவை பணம். புதுக்கோட்டையில் ரெண்டு கோடி ரூபாய்க்கு நீச்சல் குளத்தோட வீடு. அப்படி பண்ணிட்டு மோசமான மக்கள் பணிகளுக்கு விரோதமான செஞ்சுட்டு போன சக்திவேலு வட்டாட்சியர் இங்கே, வரதராஜன் அரசு நிலங்கள்லாம் தனியாருக்கு பட்டா போட்டு கொடுத்த மோசமான வட்டாட்சியர் இங்கே, அதற்கு மாறாக வட்டாட்சியர் கவியரசன் குளத்தூர் வட்டாட்சியரகத்துக்கு வந்து மக்களுக்காக மக்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நினைத்து பார்க்கிற பொழுது நமக்கு உண்மையாகவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா அவர்கள், இவ மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா அவர்களெல்லாம் நாமெல்லாம் பார்க்க மாட்டோமா என்று ஏங்கி கொண்டிருக்கிற, அதாவது முன்னாடிலாம் முன்னொரு காலத்தில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கிள்ளுக்கோட்டையில் ஒரு குடிதண்ணீருக்கு தண்ணி பிரச்சனைக்கு நானும் நண்பர்கள்லாம் கொண்டு போய் மனு கொடுக்கும்போது மாவட்ட ஆட்சியர்கள்லாம் பார்க்கும்போது கடவுளாக நினைப்போம். அப்படி நினைக்கக்கூடிய ஒரு இதில் மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா அந்த செங்களூர் வருவாய் கிராமத்துக்கு, மலையடிப்பட்டி அருகில் உள்ள செங்களூர் வருவாய் கிராமத்திற்கு வருகை வந்து மாவட்ட மக்கள் தொடர்பு முகாமுக்கு வந்திருக்காருன்னா அதற்கு முழு காரணம் கவியரசு என்ற வட்டாட்சியர். உண்மையாகவே வரதராஜன் ஊழல் பேர்வழி, சக்திவேலு ஊழல் பேர்வழி, இவர்களுக்கு மாற்றாக நல்ல ஒரு அரசு அதிகாரியாக செயல்படுகிறார்கள் செயல்படுகிறார் கவியரசன் வட்டாட்சியர் என்பதற்கு சான்றாக கவியரசு வட்டாட்சியர் இந்த மக்கள் தொடர்பு முகாமை உருவாக்கியிருக்கிறார். அதே போல் அருகில் உள்ள செங்களூரில் இருக்கக்கூடிய அந்த கோழி பண்ணையும் போய் அவர் கொஞ்சம் ஆய்வு பண்ணியிருக்கலாம். ஏன்னா அதனால் கண்ணமடாம்பட்டி கிராமம் வந்து பாதிக்கப்படுகிறது. இன்னும் மழை காலங்களில் கருப்பப்பட்டி, ராசாப்பட்டி போன்ற கிராமங்கள் பாதிக்கப்படுகிறது, செங்களூர் கிராமம் பாதிக்கப்படுகிறது. அதே போல் மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய குடைவரை கோவில், அந்த ஆயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பாக மலைகளை குடைந்து செதுக்கி உருவாக்கிய வீரசிங்கவர்மன் என்ற மன்னனார் உருவாக்கப்பட்ட அந்த கோவிலை சென்று காண்பித்திருக்க வேண்டும். மெர்சி ரம்யா மாவட்ட ஆட்சியர்களையும் வட்டாட்சியர் கவியரசன் அவர்கள் சென்று அழைத்து கொண்டு போயிருக்க வேண்டும். அது காலதாமதமாக அல்லது வந்து நேரம் போதாதனால் அப்படி செய்யவில்லையா? இன்னொரு முறை வந்து மலையடிப்பட்டியில் மக்கள் தொடர்பு முகாம் அமைப்பதற்குண்டான வழி வழிவகைகளை குளத்தூர் வட்டாட்சியர் கவியரசன் செய்வார். அதற்குண்டான மனுக்களையும் நாங்கள் போடுவோம். நானும் ஒரு பத்திரிகை ஆசிரியர் என்கிற முறையில் கவியரசு வட்டாட்சியர் அவர்களுக்கு தகவலை நான் ஒரு மனுவாகவும் கொடுப்பேன், நேரலையும் சொல்வேன் எனக்கு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது. அதே போல் இந்த குளத்தூர் வட்டாட்சியரத்தில் தொடர்ந்து இப்படி நல்லதொரு பணிகளை செய்ய வேண்டிய வட்டாட்சியர் நமக்கு கிடைக்க மாட்டாரா? வரதராஜன் போன்ற அயோக்கியர்கள் மிகவும் ஊழல் முறைகேடு செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு மத்தியிலே ஒரு நல்ல வட்டாட்சியர் நமக்கு கிடைக்க மாட்டாரா என்று ஏங்கிக் கொண்டிருந்த மக்களுக்கு அருமருந்தாக கவியரசு வட்டாட்சியர் வந்திருக்கிறார். அவரை நாம் முறையாக பயன்படுத்திக்கணும். அவர்கிட்ட சட்டவிரோதமான மனுக்களை கொடுத்து நம்ம நெருக்கடிகளை கொடுக்கக்கூடாது. ஓரளவு முன்ன பின்ன இருந்துச்சுன்னா ஏழை எளிய மக்களுக்காண்டி செஞ்சு கொடுப்பார். அதாவது சட்டம் மக்களுக்காக உருவாக்கப்பட்டதை ஒழிய ம சட்டத்திற்காக மக்கள் அல்ல, அதாவது மக்களுக்காகத்தான் சட்டம் உருவாக்கப்பட்டது. சட்டத்திற்காக மக்கள் வாழ வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. மக்களுக்கான சட்டம்தான் மக்களை இயக்கி அதற்குண்டான அரசு அதிகாரிகள் எல்லாம் மக்களுக்காக இலகுவாக பணிகளை செய்ய வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லோருமே கவியரசன் அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் ஒரே ஒரு மாதத்துக்குள்ள ஒரு மக்கள் தொடர்பு முகாம் நடத்தியிருக்காருன்னா அது பெரிய விஷயம். அதுவும் செங்களூர் வருவாய் கிராமத்துக்கெல்லாம் எப்போ மாவட்ட ஆட்சியர் வந்தாங்கன்னே தெரியல இதற்கு முன்னாடி இருந்தவர்கள். ஆனால் அந்த மாவட்ட ஆட்சியரை வரவழைத்து மக்கள் தொடர்பு முகாம் என்று வட்டாட்சியர் கவியரசன் அவர்கள் நடத்தியிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையாகவே அவருக்கு வந்து நாம் ஒரு ராயல் சல்யூட் பண்ணுவோம், நிச்சயமாக பண்ணுவோம். அதே நேரத்தில் தவறாக அவரை இயக்கக்கூடிய வகையில் யாராவது இருந்தாங்கன்னா அதையும் நம்ம செய்தியாக வெளியிடுவோம். கொஞ்சம் அந்த துணை வட்டாட்சியர்கிட்டெல்லாம் கவியரசன் வட்டாட்சியர் அவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே இருந்த சென் சக்திவேல் அவர்களுக்கு கைகூலியாக பலர் இருந்திருக்கிறார்கள். அவர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் விலகி இருக்கணும். நல்ல பணிகளை வரலாறு பேர் சொல்லும்படியான ஒரு நெஞ்சை நிமிர்த்தி மானமுள்ள மானத்தமிழர் மறவர் கூட்டம் என்று சொல்வார்களே, அதுபோல வீரம் செறிந்த ஒரு மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய கவியரசன் அவர்கள் நிச்சயமாக ஒரு நல்ல மக்கள் பணி செய்ய வேண்டும். நல்ல மக்கள் பணி செய்வதற்கு நாமும் உறுதுணையாக இருப்போம். அதே நேரத்தில் தவறு என்றால் சுட்டி காட்ட தயங்க மாட்டோம். அது அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரியாக இருந்தாலும் சரி, எந்த கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் சுட்டி காட்டுவதிலிருந்து ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம். என்னதான் நம்ம மேலே அவதூறு பரப்புனாலும் என்ன பண்ணாலும் நாம உண்மை செய்தியை வெளியிடுவதில் எந்த காலத்திலும் நம்ம பின்வாங்க மாட்டோம். வட்டாட்சியர் சக்திவேல் என்றைக்காக இருந்தாலும் ஒரு நாள் மாட்டுவார், சிக்குவார், அவர் தண்டனை அனுபவிப்பார்னு சொன்னான். இப்போ அவர் விசாரணை வளையத்துக்குள்ளே இருக்கார். அதே போல் வரதராசனும் பல கட்டங்களில் விசாரணை வளையத்துக்குள்ளே இங்கேருந்து போன பின்னும் அவர் செய்யப்பட்டார். அதனால் நீங்கள் உப்பு தின்னா தண்ணி குடிச்சாகணும். தவறு என்பது மனித இயல்பு, அதை தொடர்ந்து செய்வது மிக மிக தவறு. அப்படி தவறுகளை செய்யக்கூடிய வகையிலே வட்டாட்சியரை தூண்டுகிற வேளையிலே அரசியல்வாதிகளாக இருந்தாலும் பெரும் பணக்காரர்களாக இருந்தாலும் தொடர்படிகளை அந்த பணிகளை செய்ய வேண்டாம். நல்லதொரு மக்கள் பணியை செய்ய நல்லதொரு வட்டாட்சியர் வந்திருக்கிறார். அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியது நம் போன்ற சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், பத்திரிகையாளர்களுடைய கடமை. அந்த கடமையிலிருந்து அவர் தவறினால், அவர் சக்திவேல் போன்று வரதராஜு போன்று ஏதேனும் ஒரு சவ தவறுகள் செய்ய அவர் நினைத்தாலோ அல்லது அவரை தூண்டுவதாக வேற யாராவது செய்தாலோ அதையும் நாம் சுட்டிக்காட்ட செய்தி வெளியிட என்றைக்கும் ஒரு காலகட்டத்திலும் நாம் தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம். கவியரசன் வட்டாட்சியர் அவர்களுக்கு ஒரு ராயல் சல்யூட். நன்றி, வணக்கம்.